நெருப்பு தமிழன். ஒரு கட்சிக்கு அந்த கட்சியினுடைய எண்ணமே ஒரு சின்னமாக அமையும். நம்ம தமிழக அரசியல் வரலாற்றில் உதயசூரியன் அப்படிங்கிற ஒரு சின்னத்தை கருணாநிதி கொண்டு வரல. அந்த ஒரு சின்னத்தை ஒருத்தர், யாரோ ஒருத்தர் தான், அதுக்கெல்லாம் ஒரு வரலாறு, அது வேறு சொல்லிகிட்டு இருக்கணுமா? யாரோ ஒரு ஒரு ஆள் உதயசூரியனை கொண்டு வந்து, உதயசூரியனை அவர் தான் அந்த சின்னத்தை கொண்டு வந்தார். இரட்டை இலையை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் தான் அந்த இரட்டை இலையை சின்னத்தை தேர்ந்தெடுத்தார்னு சொல்லப்படுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய சின்னம் என்பது whistle. இந்த whistle சின்னத்தை முதன்மை சின்னமாக இவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த whistle வந்து ஒரு உலகையே ஆளுது, உலகை ஆளும் whistle. உலகத்தில் உலக நாடுகள், இன்றைக்கு உலக நாடுகளில் whistle இல்லைன்னா ஃபுட்பால் இல்லை. ஃபுட்பால் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூற்றி ஆறு நாடுகளுக்கு மேலே விளையாடுறாங்க. அந்த ஃபுட்பாலினுடைய மிக முக்கியமான ஒரு, அந்த ஃபுட்பாலுக்கு ஒரு இதய துடிப்பு அப்படின்னா அந்த whistle தான். இந்த whistle இல்லைன்னா எதுவுமே இல்லை. இன்றைக்கு இந்த whistle இல்லைன்னா ஒலிம்பிக்கில் இருக்கக்கூடிய எந்த ஒரு விளையாட்டுகளும் நடக்காது. இதற்கு முக் மிக முக்கியமான காரணம் அந்த whistle தான். உள்ளூர் போட்டியிலிருந்து உலக நாடுகள் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து விளையா விளையாட்டு போட்டிகள்லையும் முக்கியத்துவம் வகிக்கக்கூடியதும் இந்த whistle தான். நம்ம ஊர்களை பொறுத்த வரைக்கும் இந்த whistle தான் நம்ம நமக்கு பாதுகாவல். நம்ம ஊர்களில் இரவு நேரங்களில் கூர்க்காக்கள்லாம் whistle அடிச்சுக்கிட்டே போவாங்க. அப்போ whistle அடிச்சுக்கிட்டே போகும்போது அது என்ன நடக்கும்? அப்போ அங்கே ஒரு அந்த ஏ அந்த இடத்துல ஒரு விழிப்புணர்வு இருக்கும். ஐயோ, இங்கே நம்ம திருட முடியாது, இங்கே நம்ம கொள்ளையடிக்க முடியாது, நம்ம இங்கேருந்து தப்பிச்சு ஓடிடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விழிப்புணர்வை அந்த whistle என்பது கொடுக்கும். நம்ம இந்த விசிலை ஒரு பேருந்து பேருந்தை இயக்கக்கூடிய ஒரு நடத்துனர், அவர் தான் இந்த விசிலை வச்சிருக்கிறாருங்கிறது மட்டும் இல்லை, அவரும் விசிலை வச்சிருக்கிறாரு, அவரும் இந்த விசிலை பயன்படுத்துகிறாரு, அவ்வளவுதான். ஆனால் இந்த whistle என்பது சமூகத்தில் பல்வேறு விதமான மிக முக்கியமான விடயங்களுக்கு இந்த whistle என்பது பயன்படுது. இப்போ எல்லா சின்னங்களையும் எல்லா சின்னங்களும் அவர்களுடைய எண்ணங்கள் போல் உருவானதா? எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டங்களில் அந்த எளிமையாக கிடைத்த அந்த இரட்டை இலை என்பது அவங்க சொல்லுவாங்க, இரட்டை இலைனா எல்லா இடத்துலையும் இலையை இருக்கும், இலையை தலையில் வச்சுக்கிட்டு போய் கூட நம்ம ஒரு அந்த மக்கள் ஓட்டு போடும்போது கூட அவங்களுக்கு இறுதி நேரத்தில் நினைவுபடுத்த முடியும். எங்கே பார்த்தாலும் இருக்கும், இலை இருக்கும், இலை இருக்கும். ஆனால் அது ரெட்டலையாக இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி தான். நம்மளாக பிச்சுக்கிட்டு போக வேண்டியதுதான். நம்மளாக பிச்சுக்கிட்டு அதை போய் தலையில் வச்சுக்கிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு விதமான இதையும் சொல்லப்படுது. உதயசூரியனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படியே மேலே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இது எல்லாவற்றிற்குமே இதெல்லாம் எதிர்பாராத விதமாக அவங்களுக்கு கிடைச்சிது. எதிர்பாராத கலைஞர் கருணாநிதி ஒன்றும் அந்த இது வைக்கல. செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் செப்டம்பர் பத்தொம்போதாம் தேதி இந்த கட்சி உருவாகும் போது உருவாக்கப்படும் போது திராவிட முன்னேற்ற கழகம், அந்த கட்சியில் கலைஞர் கருணாநிதியே கிடையாது. கலைஞர் கருணாநிதி இடையில் வந்து அந்த கட்சியை அபகரித்தவர் தான். இடையில் வந்தார், அவரும் ஒரு பொறுப்பாளராக இருந்து அதற்கப்புறம் அவர் தன்னுடைய அந்த கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார். இப்போ எப்படி எடப்பாடி பழனிசாமி என்ன வேலை செஞ்சிருக்கிறாரோ அது மாதிரின்னு வைங்களேன் உதாரணத்திற்கு. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியோடு ஒப்பிட முடியாது. எடப்பாடி பழனிசாமி பெரிய அண்டா டுபாக்கூர், இவர் கொஞ்சம் ஒரு செம்பு டுபாக்கூர்னு சொல்லலாம். இந்த மாதிரி இதுதான் இவர்களுடைய அரசியல் களங்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகம் அவங்க அவங்களுடைய முதன்மை சின்னம் என்பது whistle தான். இந்த விசிலை தான் அவங்க முக்கியத்துவம் கொடுத்து அவங்க விண்ணப்பம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த எண்ணம் போல சின்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு இங்கே புரியும்னு நினைக்கிறேன். அதிமுகவுக்கு பேசுகிறாங்க இந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படின்ற பேரில் அவங்களாம் அதிமுகவுக்கு குரூப் ஒரு குரூப் இருக்குது, அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு குரூப் இருக்குது. அதிமுகவுக்கு ஆதரவாக ஒரு சில யூடியூப் சேனல் தளங்கள் செயல்படுது. அதிமுக அவங்களுக்கு காசு கொடுக்குது. திமுகவிற்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் தொண்ணூறுக்கும் மேற்பட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்டு இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்கள் செயல்படுது. அவங்களுக்கு தலா ஒரு ஒரு லட்சத்திலிருந்து மூணு லட்சம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இணையங்களில் இணையங்களை விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கிறது திமுக. ஒட்டுமொத்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாரும் ஆதரவு தெரிவிப்பதும் திமுகவுக்கு. அவங்க மாதம் மாதம் சம்பளம் கொடுக்குறாங்க. இப்போ இந்த எண்ணம் போல அப்படின்னு நம்ம ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறோம்ல, அந்த எண்ணம் போல என்பதற்கு ஒரு பெரிய ஒரு ஒரு உதாரணம் தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் இன்னும் களத்தில் தீவிரமாக இல்லை, நிறைய போராட்டங்களை அவங்க முன்னெடுக்கலை. கட்சியை ஆரம்பித்ததுலேருந்து அதற்கப்புறம் கட்சியினுடைய தலைவர் ஒரு திரைப்படத்தை முடிச்சுட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு அவர் திரைப்படத்தை முடிச்சுட்டு வர்றாரு. வர்ற காலங்கள்லேருந்து அதற்கப்புறம் இந்த இருக்கக்கூடிய இந்த கூட்டம், ஆதரவு, அன்பு, இந்த புரட்சி, இது எல்லாமே பெரிய ஒரு அரசியலில் வட்டாரங்களை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. இது வேற எங்கேயோ இழுத்துட்டு போய் விட்டுற போகுது அப்படின்னு பார்க்கும்போது கரூரில் வச்சு சம்பவத்தை பண்ணாங்க. இப்போ கரூரில் வச்சு சம்பவத்தை ப பண்ணியதன் பிறகு அந்த கட்சி அதற்கப்புறம் ஒரு எழுபது நாளைக்கு பிறகு, எழுபத்தி ஒம்பது நாட்களுக்கு பிறகு, அறுபத்தொம்போது நாட்களுக்கு பிறகு தான் அதுக்கப்புறம் vijay வெளியில் வர்றாரு. அதற்கப்புறம் அறுபத்தி ஒம்பது நாட்களுக்கு பிறகு வெளியில் வந்து அதற்கப்புறம் அங்கிருந்து அந்த அறுபத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு வெளியில் வந்து அதற்கப்புறம் அதிலிருந்து ஒரு இருபத்தெட்டு நாட்களுக்கு பிறகு பாண்டிச்சேரிக்கு போய், அதற்கப்புறம் அந்த பாண்டிச்சேரியில் பேசிய இருபத்தெட்டு நாட்களுக்கு பிறகு, அதற்கப்புறம் அந்த முப்பத்தி ஏழு நாட்களுக்கு பிறகு இப்போது சற்று கடைசியாக டிவிகேனுடைய மீட்டிங்கில் செயற்குழு வீர செயற்குழு வீரர்கள் கூட்டத்தில் அவர் கலந்துக்கிட்டார். அப்போ இது எல்லா இடங்கள்லையும் அவங்களுக்கு பெரிய பெரிய வெற்றிடம் என்பது இருந்துருச்சு. இப்படி தமிழக வெற்றிக் கழகம் இன்னும் முழுமையாக களத்தில் அவங்க செயல்படவே இல்லை. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நிர்வாகிகள் முழுமையாக அவங்க எல்லா க தம் தமிழ்நாடு முழுவதும் இல்லை, பன்னிரெண்டாயிரத்தி அறநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் முழுவதுமாக களப்பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறாங்கன்னா இல்லை. இதுவரையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு சில இணையங்களில் முழுமையாக இணைய இணையங்களில் முழுமையாக தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக யாரும் செயல்படுறாங்களான்னா முழுமையாக இல்லை. தமிழக வெற்றிக் கழகத்தில் சிறந்த பேச்சாளர்கள் அதிகமானவர் இருக்கிறாங்கன்னா இல்லை. தமிழக வெற்றிக் கழகத்திற்காக இன்றைக்கும் சமூக வலைதளங்களில் நிறைய பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்களான்னா இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் மட்டும்தான் தமிழக அரசியல் வரலாற்றில் இன்றும் பேசப்பட்டு பேச பேசு பேசுகின்ற ஒரு பேச்சு பொருளாக இருக்குது. தமிழக வெற்றிக் கழகத்தால் மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மக்களிடம் இருக்குது அப்படிங்கிற ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்தவர்கள் இன்னும் முழுவதுமாக நூறு சதவீதம் களப்பணிகளில் ஈடுபடலை. இப்போ சற்று அவங்க செயல் வீரர்கள் கூட்டத்துல எல்லாம் பூத் ஏஜென்ட் பற்றி நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. இருந்தாலும் நான் இப்போவும் நான் சொல்கிறேன், நம்ம இந்த களத்தை ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எனக்கு கிடைத்த தகவலினுடைய அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இந்த கள ஆய்வினுடைய அடிப்படையில் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஒன்றியங்களிலும் எல்லா கிராமங்களிலும் கட்டமைப்புகள் என்பது சில பேருக்காக சில பொறுப்புகள் போடப்பட்டிருக்கு. ஆனால் கட்டமைப்புகளில் இன்னும் யாரும் தீவிரம் காட்டவில்லை அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இன்னும் ஒரு எழுபத்தஞ்சு நாள் தான் உங்களுக்கு இருக்குது. இருந்தாலும் இவ்வளவு மெதுவாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது வேதனைக்குரிய ஒரு விடயமாகவும் நான் இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். ஆனாலும் இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இந்த சின்னம் என்பது உலகத்தையே உலுக்கிட்டுச்சு. உலகத்தில் எல்லா இடத்துக்கும் போயிடுச்சு. இந்த சின்னம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய, நம்ம எப்பொழுதுமே இவங்க ஒருத்தவங்களை சொல்லுவோம்ல, இவெல்லாம் ஒரு பெரிய செலிபிரிட்டியா அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு செலிபிரிட்டி சின்னம் அப்படிங்கிறது இன்றைக்கு விசிலாக மாறி இருக்கு. இந்த whistle என்பது வெறும் மூணு எழுத்து தான். நீங்கள் இந்த எண்ணம் போல அப்படின்னு நம்ம சொன்னோம்ல, இதுக்கு நான் ஒரு ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன்.
இப்போ என்னுடைய வீடு நான் கட்டியிருக்கேன். என்னோடய வீடு ஒரு மேலே ஒரு ஃப்ளோர் எடுத்து கட்டியிருக்கிறேன். அந்த வீடை கட்டி முடிச்சிருக்கும் போது நம்ம நான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகி கூட இல்லை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினரும் இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா நான் ஒரு ஆதரவாளராக பேசிகிட்டு இருக்கிறேன். தமிழக வெற்றி கழகத்திற்கு போ போல் நான் என்னுடைய வீடை வடிவமைச்சு கொடி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி மாதிரி அதில் உள்ள கலர்ஸ் எல்லாம் நான் போட்டு என் வீடை பெயிண்டிங் பண்ணி முடித்து வச்சுருக்கேன். நான் அமெரிக்காவில் இருக்கேன். ஆனால் என் ஊரில் என்னுடைய வீடு ஒரு சின்ன ஒரு பிசுறு கூட தட்டாமல் அவ்வளவு அற்புதமாக அந்த வீடை வடிவமைச்சிருக்கிறாங்க. வீடை பார்க்குறவங்கெல்லாம் பரவாயில்லையே, என்னப்பா ஊரில் இருந்து நாங்கள் பக்கத்தில் உட்காந்து கட்டுற கட்டும்போது கூட கோண மணலாக போயிடுது, இப்படி இருக்குது, இப்படி ஆயிடுது, என்னப்பா அது எங்கேயோ நீ இருக்கிற அந்த வீடை எப்படி கட்டியிருக்கிறாங்க. ரெண்டு விஷயந்தான். ஒன்று, நாம் அவங்கள எப்படி அப்ரோச் பண்ணுறோம், நம்மளோட நம்ம அந்த டீமை நம்ம எப்படி வேலை வாங்குகிறோம், அந்த கட்டிட க க கட்டிடக்கலை அந்த குழுவை சார்ந்தவங்க எப்படி வேலை செய்கிறாங்க, அவங்கள நம்ம எப்படி அணுகிறோம், அவங்கள நம்ம எப்படி ஊக்குவிக்கிறோம், என்ன எந்த முறையில். இப்போ வேலை செய்கிறவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு வெயில்லையும் மழையிலையும் த வேலை செய்கிறவனுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபா ஒரு நாளைக்கு சம்பளம் வாங்குறாங்க, கொத்தனார் இல்லை ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வாங்குறாங்க அப்படின்னா, இதை நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா அந்த ஆயிரத்துக்குள்ளேயே நம்ம கணக்கு பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆனால் அதையே விட அவங்களுக்கு நீங்கள் அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்கள் பூர்த்தி பண்ணும்போது அது எப்படி இருக்கும்? அது ஒரு கலையாக மாறும். அந்த கட்டிடக்கலை என்பது அப்படியே ஒரு கலையாக மாறி இருக்கு. ஒரு சின்ன ஒரு பிசுறு கூட இல்லாமல் அந்த வீட்டை சிறப்பாக ப பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குறவனெல்லாம் வயிற்றுலேயே வாயிலே அடிச்சுக்கிறான், ஐயோ நானாக பக்கத்துலேயே இருந்து வீடு கட்டுறேன், எல்லாம் இப்படி இருக்குது அப்படின்னு. எதற்கு நான் இந்த இடத்துல சொல்ல வரேன் அப்படின்னா, எண்ணம் போல தான் உங்களுக்கு எல்லாமே அமையும். அதுபோல் எண்ணம் போல தான் தமிழக வெற்றி கழகத்திற்கு இந்த whistle கிடைச்சிருக்கு. இந்த whistle தான் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு கண்ணு vijayனா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய மறு கண்ணு whistle. இதுதான் இந்த whistle சின்னம் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு மிகப்பெரிய வரலாற்றை மாற்றப்போகுது. உண்மையில் இன்னைக்கு நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழக அரசியல், இந்திய அரசியல் அமைப்பு வரலாற்றில் இந்த whistle சின்னம் மிகவும் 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 முக்கியமானது. மிகவும் மிகவும் முக்கியமானது இந்த whistle சின்னம். இந்த whistle சின்னத்தால் ஒரு பெரிய ஒரு புரட்சிகள் ஏற்படும். இப்போ இந்த whistle சின்னம் இது வரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு பெரிய ஒரு புரட்சியை, மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் எனக்கு என்ன அப்படின்னா, இந்த விசிலால் எல்லா விதமான நன்மைகளையும் செய்ய முடியும், எல்லா விதமான விழிப்புணர்வுகளையும் கொடுக்க முடியும், அநீதிகளை இந்த விசிலால் ஒழிக்க முடியும். இந்த விசிலால் அநீதிகளை ஒழிக்க முடியும். நீங்கள் ஒரு ஃபுட்பால் மேட்ச்சில் வேர்ல்டு கப் ஃபுட்பால் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஒரு டீமு ஒருத்தன் காலை வெட்டுறான், ஒருத்தன் கையை வெட்டுறான், இல்லை இன்னொருத்தன் இன்னொருத்தனை இடித்து தள்ளுறான், அல்லது இன்னொருத்தன் இன்னொருத்தன் தப்பு பண்ணுறான் அப்படின்னா அதை whistle மூலமாக மட்டும்தான் அவனுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுப்பாங்க. அதே whistle மூலமாக மட்டும்தான் அவனுடைய வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுவாங்க. அந்த வீரன் உள்ளே இருக்கிறது உள்ளே வெளில போகிறதும் அதே whistle மூலமாகத்தான். நம்ம ஊர்களில் இரவு நேரங்களில் ரோந்தில் இருப்பாங்க. அந்த ரோந்தில் இருக்கக்கூடிய காவலர்கள், பாதுகாப்பு காவலர்கள் அந்த whistle ஒன்றை வச்சு தான் இன்றும் நம்ம ஊரை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம உங்களுடைய போலீஸ் வாகனத்தில் இருக்கக்கூடிய அந்த சைரன், அதனுடைய சத்தத்தை கேட்டு தான் இன்றும் அந்த சத்தத்தில் தான் ஐயோ போலீஸ் இந்த பக்கம் வருது, ஐயோ வரப்போகுது அப்படின்னு துண்டக்கானும் துணியக்கானு திருடனா ஓடுவான். பழைய காலங்கள்ல எல்லாம் போலீஸ் whistle தான் வச்சுருப்பாங்க. உய் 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 அப்படின்னு வருவாங்க, ட்ரௌசர்லாம் போட்டுக்கிட்டு. பழைய படங்களை நம்ம பார்த்துருப்போம். அப்படிப்பட்ட ஒரு போலீஸும் whistle தான். என்னை பொறுத்தவரையில் இந்த whistle சின்னம் என்பது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சின்னம். விஜயும் விசிலும் சின்னத்தினுடைய எண்ணமாக மாறி இருக்கு. இதுதான் இங்கே தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சம்பவமாக மாறும். அதாவது எவனோ பெத்த பிள்ளைக்கு எவனோ பெத்த பிள்ளைக்கு எவனோ பேர் வச்சுட்டு போகிறான் அப்படிங்கிறது தான் இந்த அதிமுக திமுக கட்சியினுடைய வளர்ப்பு, அந்த கட்சியினுடைய வாரிசு, அந்த கட்சியினுடைய நடைமுறை எல்லாமே. ஆனால் இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தவனும் ஒரு பெருமைப்படலாம். எப்படி தெரியுமா? vijay அப்படிங்கிறவர் vijay மக்கள் இயக்கத்தை உருவாக்குறாரு. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து மக்கள் இயக்கத்தினுடைய வாயிலாக இருந்து ஏதோ சின்ன சின்ன அவங்களால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. படித்த பிள்ளைகளை ஊக்குவிக்கப்படுத்திட்டு இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறம் அதிலிருந்து அப்படியே அது ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுக்கும் போது தன்னுடைய ஒரு சொந்த கட்சியாக, அதாவது ஒரு சொந்த கட்சி, இப்போ எப்படி நம்ம கேப்டன் தமிழ்நாட்டில் அவர் இருந்தார், கேப்டன் தமிழ்நாட்டில் இருந்து தன்னை அவர் அவர் ஒரு ரசிகர் மன்றத்தை வைத்து அதை உருவாக்கி அதிலிருந்து அவர் முரசு உருவாக்கி இருந்தாலும் அவரினுடைய அரசியல் காலகட்டங்களில் அவரினுடைய ஒரு தவறு தவறுதலான அணுகுமுறையால் அவரினுடைய அரசியல் என்பது முடிஞ்சு போச்சு. ஆனால் இதுவரையில் whistle இது இதுவரையில் விஜயும் விசிலும், இந்த vijay வந்து அர ஒரு இதுவரையில் படம் படத்திற்கான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. படங்களை வெளியிட விட மாட்டாங்க. ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்து இருக்குது, சிபிஐயில் ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்து இருக்குது. இந்த சூழ்நிலைகளையும் தன்னுடைய கட்சியை அவர் விட்டு கொடுக்கல. இன்னைக்கு நம்ம ஓ ஓவர் நைட்டில் நம்ம நாட்டாம என்ன பண்ணார், ஓவர் நைட்டில் தொண்டர்கள்ட்ட கேட்குறது கேட்குறது ஒன்று தான், என் பொண்டாட்டிக்கிட்ட கேட்குறது ஒன்று தான். ராதிகா கிட்ட கேட்டேன், ராதிகா சொன்னாங்க இல்லைங்க நம்ம கட்சி எங்கே கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க, நான் உடனடியாக கட்சியை கொடுத்துட்டேன் அப்படின்னாப்புல. அப்போ நம்ம சரத்குமாருக்கு ஒரு ரெண்டு முறை அதிமுக வாய்ப்புகள்லாம் கொடுத்தது, அவரும் எம்எல்ஏவாக இருந்தார் இருந்திருக்கிறாரு. இருந்தாலும் சரத்குமார்லாம் இரவோடு இரவா, சரத்குமார் ஒரு கட்சி அப்படின்னு இரவோடு இரவா அந்த அந்த கட்சியும் வாங்கிட்டு போயிருக்குதுன்னா அப்போ எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு கட்சியாக இருக்கும் அந்த கட்சி, வாங்கின கட்சி பாஜக. அப்போ சரத் நாட்டாமையே விடலை, நடுராத்திரியில் நாட்டாமையே விடலை. அப்போ அப்படியெல்லாம் இந்த கட்சிகளை விலை கொடுத்து வாங்குறாங்க. நம்ம டிடிவி தினகரன், டிடிவி தினகரன்லாம் பெரிய பெரிய வெளியில் வீராப்பு பேசிக்கிட்டு சவாரி சஃபாரியை போட்டுக்கிட்டு வெளியில் திரிவாப்புல. ஆனால் கடைசியில் அங்கே உள்ளே வந்து பார்த்தா அவருக்கு பிசுறு இருக்காது, உள்ளே ஒரே பயம், எப்போ திகாருக்கு போவோம் எப்போ பீகாருக்கு போவோம்னு தெரியாமல் அதனை அப்படியே பேசிகிட்டு இருப்பாப்புல. கடைசியாக ஒரே ஒரு ஒரே ஒரு அழைப்பு தான், துண்டக்காரன் துணியக்காரன் போய் காலில் விழுந்து அவரும் சமாதானம் ஆகிட்டார். இப்போ அவங்க என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்போவுமே அங்கே பாயை வச்சு படுத்து கிடப்பாப்புல, அவர் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாரு. இன்னைக்கு எல்லா கட்சிகளும் எப்படி மிரட்டப்படுது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை எல்லா கட்சிகளையும் எப்படி மிரட்டி எப்படி பணியை வச்சிருக்கிறாங்க. அதை போல் எப்படியும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தையும் மிரட்டி உருட்டி பெரட்டி அடிபணியை வச்சிட்டோம்னா நம்ம தான் ஆட்சியை பிடிச்சிருவோம், எடப்பாடி பழனிசாமியை தட்டி விட்டுவிட்டு நம்ம உட்காந்துருவோம் அப்படின்னு பாஜக முடிவு செய்யுது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த அரசியலினுடைய பத்தாது. எ எதனால் என்டிஏ இதில் முழுமையாக தீவிரமாக செயல்படுறாங்கன்னா, தினகரன் வந்தது என்டிஏ மூலமாக, அதற்கப்புறம் தமிழ் மாநில காங்கிரஸ் வந்தது என்டிஏ மூலமாக, அடுத்து கிருஷ்ணசாமி அங்கே போக போகிறாருங்கிற ஒரு தகவலும் இருக்குது என்டிஏ மூலமாக. அப்போ எந்த ஒரு கட்சி சேர்ந்தாலும் என்டிஏ மூலமாகத்தான் சேர்றாங்க. என்டிஏ தான் எடப்பாடி பழனிசாமியோட தினகரனை சேர்த்து வச்சிருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் எதையும் சேர்க்கலை, எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாருமே வரலை. அப்போது என்டிஏ தான் இங்கே மையமாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமியை vijay மட்டும் வந்தாருன்னா என்டிஏ ஆட்சி அமைக்கும், என்டிஏ சொல்லிடும் நாங்கள் தான் முதலமைச்சர், நாங்கள் தான் ஆட்சி அமைப்போன்னு சொல்லிடும். vijayக்கு வந்து நாங்கள் துணை முதலமைச்சர் தர்றோம், இல்லை இணை முதலமைச்சர் தரோன்னு கூட சொல்லுவாங்க. ஆனாலும் கொள்கை எதிரி அரசியல் எதிரி அப்படின்னு முதன் முதல்ல தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சியை துவங்கும் போது நீ தான் கொள்கை எதிரி, நீ தான் அரசியல் எதிரி அப்படின்னு முடிவு செஞ்சுட்டு வந்த ஒரு கட்சி உண்மையிலேயே தமிழக வெற்றி கழகம் தான். ஒரு கட்சி உருவாகும் போது, அந்த கட்சி உருவாக்கப்படும் போது நேரடியாக அவங்களை எதிர்த்து பயணித்து நிற்க முடியும் அப்படின்னா அது ஒரே ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். படம் வெளியில் முடியல, சென்சார் பிரச்சனை, தினம் தினம் ஜட்ஜ்மெண்ட் பிரச்சனை சென்சார் மூலமாக, அதற்கப்புறம் இந்த பக்கத்தில் சிபிஐ பிரச்சனை, இவ்வளவு பிரச்சனைகளும் அழுத்தங்களும் கொடுக்கப்பட்டும் இதுவரையில் அவர் தன்னிச்சையாக ஒருத்தர் நிற்கிறேன்னு முடிவு எடுத்திருக்கிறாப்லைன்னா உண்மையிலேயே தளபதியை தலை தான் வணங்கணும். இந்த ஒரு விஷயத்துல தான் இன்னைக்கு எல்லாருமே தளபதி கூட நிற்கிறாங்க. கட்டமைப்புகள் இல்லைங்க. ஊர்களில் எவன் புத்தியை சென்றிருக்கிறான், ஊரில் மாவட்ட செயலாளர்கள் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஊர்களில் ஒன்றிய செயலாளர்கள் எப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இது எல்லாமே ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. ஆனாலும் ஓட்டுகள் என்பது எல்லா இடங்களிலிருந்து வரும். பரவலாக ஓட்டுகள் என்பது வீட்டுக்கு ரெண்டு ஓட்டுகள் வரப்போகுது. இதுதான் நான் சொன்ன தலைப்பினுடைய நோக்கம். இப்போ உங்களுக்கு புரியுதா? சின்னம் போல எண்ணம், எண்ணம் போல சின்னம். இந்த whistle என்பதற்க விசிலை நம்ம ஐயா அகநானூறுலேயே ஐயா நக்கீரர் பாடியிருக்கிறாரு. இதை வந்து இப்போ நம்ம whistle வந்து மடக்கு ஊதி அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். அதே இந்த மடக்கு ஊதியை அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதிலிருந்து இரு இருவினை சொற்கள் உருவாகி இருக்குதுன்னு சொல்லப்படுது. அந்த இருவினை சொற்களில் நெடுவிழி, முதல்ல வந்து அவங்க சீல்கை ஒளி அப்படின்னு இருக்கிறாங்க, சீல்கை ஒளி. அதற்கப்புறம் அதிலிருந்து பிரிந்து இல்லைப்பா இது பேர் நெடுவிழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த நெடுவிழி அப்படிங்கும்போது நாம் ரொம்ப எளிமையாக நாம் கொடுக்கக்கூடிய ஒளியை வைத்து உணர முடியும். ஒரு காலத்தில் தமிழர்களாகிய ஒரு காலத்தில் மனித இனம் தோன்றிய போது காடுகளுக்குள்ளெல்லாம் அவங்க வாழ்ந்து கொண்டிருந்த போது ஒளியை வைத்து தான் அவர்கள் வந்து தங்களுடைய உடல் அசைவுகளை அந்த உடல் அசைவு அந்த ஒளியை வைத்து தான் இந்த இடத்துல இந்த ஒரு மிருகம் வருது, அப்போ இந்த ஒளியை வைத்து தான் அவங்க தங்களுக்கான ஒரு அடையாள குறியை குறிக்கோள் அப்படின்ற இது போல இது போன்ற சிக்னல்ஸ்லாம் அந்த காலத்தில் ஒரு மனுஷன் பேச பேசுவதற்கு முன்னாடியே ஒளியை வைத்து தான். இதில் நம்ம தமிழ் மொழி கூட உருவானது ஒளியை வைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. மொழி உருவானது ஒளியை வைத்து. அந்த ஒரு மனிதன் எப்போ பேச ஆரம்பிக்கிறான், பேச ஆரம்பிக்கிறது ஒளியை வைத்து அவன் பேச ஆரம்பிக்கிறான். அந்த அந்த ஒளி, அந்த சத்தம், இதை வைத்து அவன் பேச ஆரம்பிக்கும் போது அவன் வந்து ஒரு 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 அவன் அந்த காட்டுக்குள்ளே பார்க்கும்போது ஆ அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்க்குறான், ஐ அப்படின்னு பார்க்குறான், ஓ அப்படின்னு. அந்த ஒரு அன்றைய காலங்களில் நம்ம மனுஷனாக பிறக்கும்போது, மனுஷனாக பிறந்தவன் காடுகளுக்குள்ளே பேச தெரியாமல் இருக்கும்போது விலங்குகளை அங்கே இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழ்நிலைகளை பார்த்து அதை உணர்ந்து ஆ ஓ இ ஆ ஐ அப்படின்னு ஒவ்வொரு விடயங்களும் தான் அதிலிருந்து தான் தமிழ் மொழி என்பது உருவானது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ மனித இனம் என்று உருவாகியதோ அந்த மனித இனம் உருவான காலங்கள் என்பது ஒரு மனிதனுடைய ஒட்டுமொத்த அந்த பாடி லாங்குவேஜிலிருந்து அவனுடைய வார்த்தைகளிலிருந்து எல்லாவற்றிலும் இந்த ஒலி என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. இந்த ஒலி என்பது அதிலிருந்து தான் அந்த ஒலி ஒலியின் வாயிலாகத்தான் பிறந்திருக்கு, அதிலிருந்து தான் ஒரு மொழியே பிறந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவற்றுக்கு இவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு என்பதை உணரணும். அப்படி இவ்வளவு பெரிய இந்த வரலாறு இருக்கக்கூடிய இந்த விசிலை நம்ம சாதாரணமாக ஊதக்கூடாது. நம்ம தாண்டா வெற்றி பெறுறோம், நம்ம தாண்டா சாதிக்கிறோம் அப்படின்னு ஊதணும். இந்த விசிலை நீங்கள் விளையாட்டுத்தனமாக ஊதக்கூடாது. இந்த விசிலை விழிப்புணர்வாக எடுத்துக்கொண்டு ஊதணும். இந்த whistle ஒரு விளையாட்டு பொருள் அல்ல. இந்த whistle ஒரு சின்னம், இந்த whistle ஒரு அடையாளம், இந்த whistle ஒரு தமிழக அரசியலில் ஆயுதம். இந்த whistle உங்களுக்கு இந்த இந்த தடவை மட்டும் கிடைக்கலாம். அடுத்த முறை வேறு சின்னம் கிடைக்கக்கூடிய, அடுத்த முறை வேற ஒரு சின்னத்தை கொடுப்பாங்க. ஆனால் இந்த சின்னத்தில் வாக்கு சதவீதத்தை பார்த்துட்டு நாமளே இந்த சின்னத்தில் வாக்கு சதவீதத்தை பார்த்துட்டு அந்த வாக்கு சதவீதத்தை நீங்கள் அந்த வாக்கு சதவீதத்தால் வரலாறு படைத்து தானாக வந்து கொடுக்கணும். நீங்கள் விசிலையே வச்சுக்கோங்க உங்கள் அடையாள சின்னமா அப்படின்னு. எப்படி உதயசூரியன், காங்கிரஸ் இதெல்லாம் எப்படி அடையாள சின்னமாக இருக்கோ அது போல் தானாக நம்மளுக்கு வரணும். இந்தாங்க whistle, நீங்களே விசிலை வச்சுக்கோங்க, நல்லபடியாக வச்சுக்கோங்க அப்படின்னு வரணும். அந்த அளவிற்கு இந்த whistle என்பது உலகத்தை உலுக்கணும், தமிழ்நாட்டு அரசியலை தடம் புரள வைக்கணும், தமிழ்நாட்டினுடைய அரசியலில் இருக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறியணும். அதற்கு தான் இந்த விசிலை பயன்படுத்தணும். இந்த விசிலை விளையாட்டுத்தனமாக பயன்படுத்தாதீங்க, விழிப்புணர்வுகளுக்காக பயன்படுத்துங்க. இந்த விசிலை நீங்கள் ஊழலை ஒழிக்க பயன்படுத்துங்க. இந்த whistle எல்லா ஏழை எளிய மக்களினுடைய வீடுகளிலையும் இந்த whistle ஒலிக்கட்டும். இன்னைக்கு எல்லாரும் வசதி இல்லாமல் இருக்கிறவனும் whistle ரொம்ப தினமும் நான் வறுமைக்கு கீழே போராடுறேன், நான் ஒரு தினமும் வேலை கூலிக்கு போகிறேன், நான் வந்து சித்தாளி வேலை செய்கிறேன், இல்லை ஒரு தினமும் கூலி வேலை செய்கிறேன், நான் தினமும் ஒரு கூலி வேலை செஞ்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கிறேன், உன்னாலையும் whistle வாங்க முடியும். நான் பெரிய பணக்காரன், மிட்டா மிராசு, என்னாலையும் whistle வாங்க முடியும். நடுத்தர வர்க்கத்தில் ஏதோங்க பரவாயில்லைங்க, கொஞ்சம் நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் வாழ்ந்துட்டு இருக்கேன், அவனாலையும் whistle வாங்க முடியும். எல்லாராலையும் whistle என்பது வாங்க முடியும். எல்லாராலையும் whistle என்பது ஊத முடியும். எல்லாராலையும் விசிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியும். ரோல்ஸ் ராயல் கார் வாங்கணும்னா அது எல்லாராலையும் வாங்க முடியுமா? முடியாது. பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா எல்லாராலையும் வாங்க முடியுமா? முடியாது. எல்லாராலையும் அஞ்சு லட்ச ரூபா சம்பாரிச்சிட முடியுமா? இல்லை எல்லாராலையும் இரநூறு கோடி ரூபா சம்பாரிச்சிட முடியுமா? முடியாது. ஆனால் எல்லாராலையும் whistle என்பது ஊத முடியும், எல்லாராலையும் whistle என்பது வாங்க முடியும். அப்போ ஏழை எளிய சாமானிய மக்களினுடைய சின்னமாக whistle உருவாகி இருக்கு. ஏழை எளிய மக்களினுடைய இனி வரும் காலங்களில் அடையாள சின்னமாக மாற்றப்படும் இந்த whistle. இப்போ எல்லாரும் whistle இருக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன, அது வீட்டில் விவரம் தெரிஞ்ச ரெண்டு மூணு வயசுல இருக்கக்கூடிய பிள்ளைகள் வரையில whistle ஊதும். எல்லாருக்கும் whistle இருக்கு, எல்லாருக்கும் whistle கிடைக்கும். அதே போல விசிலினுடைய ஆட்சி வருகின்ற போது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள் முதல் அனைவருக்கும் பாரபட்சமின்றி பாரபட்சமின்றி நலத்திட்ட பணிகள் உங்கள் வீட்டை சென்றடையும். இதைத்தான் நம்ம இந்த இடத்துல சொல்றோம். தமிழ் தமிழக வெற்றி கழகம் இன்றைய காலங்கள் வரையில உங்களுக்கு பெரிய களப்பணிகள்ல அவங்க ஈடுபடலை, பெரிய போராட்டங்களை முன்னெடுக்கலை. உண்மைதான், மாற்று கருத்து அல்ல. ஆனாலும் ஒரு புதிய ஒரு கட்சி புதியதாக பிறந்து வந்து கொண்டிருக்கும் போது அந்த தடைகளை அவர்களால் அவ்வளவு எளிமையாக கடந்து உடைத்து வர முடியாது. சென்சாரு, சிபிஐ போன்ற தடைகளை விட பெரிய தடைகள் ஒன்றும் இல்லை. நாற்பத்தி ஓரு குடும்பங்களினுடைய மரணம், இதைவிட பெரிய தடை எதுவும் இல்லை. இதையெல்லாம் கடந்து வருவது என்பது ஒரு சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. ஆகவே சாமானியர்கள் பயன்படுத்த சாமானியர்களும் இந்த விசிலை பயன்படுத்தலாம், சாதனையாளர்களும் பயன்படுத்தலாம், அறிவாளிகளும் பயன்படுத்தலாம், அறிவியலாளர்களும் பயன்படுத்தலாம், அரசியல்வாதிகளும் பயன்படுத்தலாம். அப்படி எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய விசிலை எடுத்து செல்வோம். விசிலை நம்ம வரலாறு படைத்து வரலாறு படைத்த தமிழர்களினுடைய வாழ்வியலில் உணர்விலும் உள்ளத்திலும் இல்லத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வரலாற்று நம்மளுடைய இந்த வரலாற்று காவியத்தை நாம் எடுத்துச் செல்வோம். வரலாறோ வரலாறோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள், வரலாற்றோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள், வரலாறு என்பது தமிழர்களினுடைய இசை ஒளி என்பதில் இன்றும் என்றும் தமிழர்களோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒளி வாங்கி, இந்த ஊது வாங்கி, இந்த whistle, இந்த இந்த உலக்கை, இந்த நெடுவிழி தமிழர்களினுடைய நினைவு சின்னமாகட்டும். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய எண்ணம் மட்டுமல்ல, தமிழக மக்களினுடைய எண்ணமாகவும் மாறி இருக்கின்றது. ஆகவே நம்ம களத்துக்கு போகிறோம். நான் நல்லவன்டா, நான் நல்லவன், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற களத்துக்கு நம்ம போகிறோம். களத்தில் பெருசாக நம்ம ஈடுபடலை, இருந்தாலும் முயற்சி செய்வோம், நம்மளால் முடிந்ததை செய்வோம். இருந்தாலும் இந்த பெரிய ரெண்டு திருட்டு திராவிட கட்சிகளெல்லாம் நீங்கள் நினைக்கிறபடியெல்லாம் சாதாரணமாக நீங்கள் எண்ண முடியாது. நம்ம அவங்கள எதிர்த்து போராடுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு இலக்கு. அதை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் நம்முடைய சின்னம் வீட்டுக்கு நாலு பேர் இருந்தால் ரெண்டு பேர் நூறு சதவீதம் ஓட்டு போடுவான். ஒரு வீட்டுக்கு எட்டு பேர் இருந்தால் நாலு பேர் நிச்சயம் விசிலுக்கு ஓட்டு போடுவான். இங்கே whistle என்பது எல்லார் வீட்லையும் இருக்குது. எல்லாரினுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் whistle என்பது வாழ்ந்து கொண்டிருக்கு. இது விசில்தான் தமிழக அரசியலினுடைய மகத்தான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது நடக்கும், நடந்தே தீரும். whistle எண்ணமும் தவெகவினுடைய சின்னமும், விசிலும் மூன்றெழுத்து, vijay யும் மூன்றெழுத்து, வெற்றியும் மூன்றெழுத்து. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன் சமூக ஆர்வலர்.